வடலூரில் சமூக நல்லிணக்கத்தை வலியுறுத்தி இஸ்லாமியர்களின் பேரணி நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் வடலூர் கடலூர் சாலையில் உள்ள வடலூர் ஜமாத்திற்கு சொந்தமான இக்கா மைதானத்தில் ரம்ஜான் பண்டிகை முன்னிட்டு சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் கலந்து கொண்ட சிறப்பு தொழுகை நடைபெற்றது. வடலூர் ஜமாத் தலைவர் பக்ருதீன் தலைமையில் நடைபெற்ற விழாவில் சமூக நல்லிணக்கத்தை வலியுறுத்தும் உலக அமைதி வேண்டியும் இக்கா மைதானத்தில் இருந்து வடலூர் பேருந்து நிலையம் வரை பேரணியாக சென்றனர். பின்னர் வடலூர் பேருந்து நிலையத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் பண்டிகையின் சிறப்புகள் குறித்தும் இத்தகைய நன்னாளில் ஏழைகளுக்கு தங்களால் முடிந்த உதவிகளை செய்ய வேண்டும் என எடுத்துரைக்கப்பட்டது. தொடர்ந்து வடலூர் ஜமாத் தலைவர் பக்ருதீன் செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்தார். தொடர்ந்து இஸ்லாமிய செந்தங்கள் மகிழாட்சியாக ரம்ஜான் வாழ்த்துக்களை பரிமாறிக் கொண்டனர்.
இந்திய தேசம் முழுவதும் ரம்ஜானுடைய பண்டிகை கொண்டாடப்படுகிறது. இந்த பண்டிகையை கொண்டாடுவதன் நோக்கம் என்னவென்று சொன்னால், ஏழை எளியவர்களோடு பகிர்ந்து கொண்டு மனமகிழ்ச்சியோடு ஏழை எளியவர்களோடு கொண்டாட வேண்டும் என்ற எங்களுடைய நபிகள் நாயகத்தினுடைய அந்த போதனைக்கு இணங்க இன்றைய தருணம் இன்றைய தருணம் எங்களுடைய வடலூர் மஸ்ஜிதே நூர் ஜும்மா பள்ளிவாசலிருந்து தொடங்கி அணிவகுப்பாக இறைவனை புகழ்ந்த வண்ணமாக ஒற்றுமையாக சந்தைக்கு அருகாமையில் உள்ள பெருநாள் தொழக்கூடிய அந்த தொழக்கூடிய இடத்திலே எல்லாம் ஒன்று கூடி சிறப்பு தொழுகை நடத்தினோம். நடத்திய பிறகு ஒருவருக்கொருவர் அன்பை பரிமாறிக்கொண்டோம். எம்ஆர்கே பேருந்து நிலைய திடலில் ஒற்றுமைக்காக வேண்டியும் மனநில மன நிகழ்வுக்காக வேண்டியும் பிரார்த்தனை செய்யப்பட்டது. இன்றைய காலத்தில் இன்றைய நிலைப்பாடு எல்லா மக்களும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும், ஒற்றுமையாக பயணிக்க வேண்டும் என்ற உணர்வை எங்களுடைய